நாய் கழுத்துல ஒரு பேக் போட்டுக்கிட்டு அந்த பேகுக்குள்ள கொஞ்சம் காசு வச்சுட்டு ஒரு கடைக்கு போகுது. அதுல என்ன வாங்கணும் அப்படின்னு அந்த பேகுக்குள்ள இருக்கு. அதை பார்த்துட்டு கடைக்காரர் அந்த பொருள் எல்லாம் பேக்ல போட்டுட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு பாக்கி சில்லறையும் அதுல போட்டு அனுப்புறாரு. இதை பார்த்துட்டு அந்த கடைக்காரருக்கு ரொம்ப ஆச்சரியம். என்னடா அது, நாய் சாமான் வாங்க வந்திருக்கே, இவ்வளோ தெளிவா இருக்கே அப்படின்ட்டு அந்த நாய் பின்னாடியே போறாரு. பஸ் ஸ்டாப்ல போய் நிக்குது அந்த நாய். மொதல் பஸ் வருது ஏறல, ரெண்டாவது பஸ் வருது ஏறல, மூணாவது ஒரு பஸ் வருது, அதுல ஏறிச்சு. இவரும் பின்னாடியே ஏறுறாரு. ஏறி ஸ்டாப் கவுண்ட் பண்றாரு. ஆறாவது ஸ்டெப்ல அது இறங்கி அஞ்சாவது தெருக்குள்ள போகுது. இவருக்கு ஆச்சரியம் தாங்கல. என்னடா ஒரு நாய் சாமான் வாங்க வருது, பாக்கி காசு வாங்குது, பஸ் ஏறி வீட்டுக்கு போகுதேன்னு சொல்லி அந்த வீட்டுக்குள்ள, எந்த வீட்டுக்குள்ள போகுதோ அங்க வாசல்ல நின்று அந்த நாய் பெல் அடிக்குது. இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். வெளியில வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட இதை பத்தி, நாயை பத்தி ரொம்ப புகழணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. பெல் அடிக்குது. உள்ளேருந்து அவரோட ஓனர் வந்து நாயை வெளுத்து எடுக்கிறாரு. அடினா அடி, அப்படி ஒரு அடி. இந்த கூட வந்த கடைக்காரருக்கு மனசு தாங்கவே இல்லை. என்னடா இவ்வளவு இவ்வளவு ஒரு இன்டெலெக்சுவலா இருக்கிற ஒரு நாயை அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. எதுக்குங்க அடிக்கிறீங்க அந்த நாயை அப்படின்னு அவர் சொல்றாரு. எத்தனை தடவை இந்த நாய்கிட்ட சொல்றது, போறப்ப பூட்டி சாவி எடுத்துட்டு போன்னு, இப்படி பெல் அடிக்காத அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம எவ்வளவுதான் சிறப்பான செயல்கள் செஞ்சாலும், எவ்வளவுதான் மதிப்பு நிறைந்தவர்களா இருந்தாலும், ஒரு தவறான நம்ம இடத்துல இருக்கிறப்போ, நம்ம வேல்யூ தெரியாத மக்களோட நம்ம இருக்கிறப்போ, நீங்க எவ்வளவு சிறப்பானவர்களா இருந்தாலும் அதற்கு பயனே இல்லை. Thank you. ஊக்குவிப்பவனை கூட சரியாக ஊக்குவித்தால் ஊக்குவிப்பவன் தேக்கு விற்பவனாக மாறிவிடுவான் அப்படின்னு பெரியவர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு ஒரு ஊக்குவிக்கிற வேலையை ரொம்ப சிறப்பா ஷேக் அவர்கள் தொடர்ந்து இந்த 4 வருஷம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நிறைய பேருக்கு அந்த பாராட்டு, ஒரு கைத்தட்டு, நம்மளை ஏதாவது ஒரு ஸ்டேஜ்ல கூப்பிட மாட்டாங்களா, நம்மளுக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கொடுத்துட மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கி தவிச்சவங்களா இங்க பல பேர் இருந்திருப்போம். இது நம்மளுக்கு எத்தனாவது அவார்டுன்னு தெரியாது, இல்லை இங்க வாங்கினதான் எத்தனை பேருக்கு முதலாவது அவார்டுன்னு தெரியாது. ரெண்டுமே ரொம்ப சிறப்பான விஷயம். ஸோ அந்த மாதிரி ஒரு மேடையை கொடுத்த, எனக்கும் கொடுத்த, இங்க இருக்கிற பல பேருக்கு கொடுத்த ஷேக் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவரோட சேவை இன்னும் ரொம்ப நாள் தொடரணும். அதே மாதிரி எனக்கு இந்த பிளாட்ஃபார்ம்ல வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த டெலிஃபோன் ராஜ் சார் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள். என்னோட பல நண்பர்கள் என் கண்ணு முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க. ஷேக்குக்காக தான் வந்தேன், இது ஓகேவா? ஷேக்குக்காக தான் வந்தேன். ஸோ இந்த மாதிரி பல நல்ல உள்ளங்கள் என் முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க. எனக்கும் சரி, என்னோட கேரக்டருக்கும் சரி, என்னோட சீரியலுக்கும் சரி, தொடர்ந்து உங்களோட ஆதரவு நாளுக்கு நாள் பெருகிட்டே இருக்கு. ரொம்ப ஸ்பெஷல் மென்ஷன் வந்து சென்னை ஜாஸ்லேருந்து சார் வந்திருக்காரு. ரொம்ப பெரிய thanks sir. ஒரு ஹாய் சொல்லுங்க. எஸ், என்னோட நான் யாருன்னு மக்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடியிலேருந்தே என்னை வந்து ஊக்குவிச்சவர் சார் தான். ஸோ அவர் கூட இந்த மேடையை பகிர்ந்திருக்கிறது, இந்த நிகழ்வை பகிர்ந்துக்கிறது ரொம்ப பெரிய சந்தோஷம்.
நம்ம வந்தவங்கெல்லாம் சரி, நிறைய விஷயங்கள் பேசினாங்க. எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான நோட்டபிள் பாயிண்ட்ஸு. நான் வந்து டாக்டரேட் இன் சைக்கியாட்ரி. அந்த விதத்தில் நான் உங்களுக்கெல்லாம் சொல்கிற மிக முக்கியமான விஷயம், உடல் நலத்தை, உடல் ஆரோக்கியத்தை எப்படி பார்த்துக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களோட மனநலமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா மனநலம் அப்படிங்கிறத வந்து நம்ம ரொம்ப சாதாரண விஷயமா இந்த காலத்தில் எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறோம், டிப்ரெஷனுங்கிறோம், அது எங்கே போய் முடியுதுங்கிறது நமக்கே தெரியாது. அதோட எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் என்னவா இருக்கும்னு. ஸோ நீங்கள் உடல் நலத்துக்கு கொடுக்குற அதே அக்கறை உங்களோட மனநலத்துக்கும் கொடுக்கணும், மனதையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக ஷேக் அவர்களுக்கும் இந்த HRWFக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றிகளை கூறிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம், நான் டாக்டர் காயத்ரி. HRWF நடத்தின இந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு 1ஆம் தேதி சாயங்காலம் ஒரு கெஸ்டாக வந்து
சின்ன கட்டு மேடம், நீங்கள் ஆக்டரும் கூட இல்லை, டாக்டர் ஆக்டர் ரெண்டுமே சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க.
இல்லை, அவங்க பேசி முடிக்கல, அப்புறம் மேடம் பேசலாம்.
அப்படியே இன்ட்ரடியூஸ் பண்ணுறது ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் ஆகிட்டு.
வணக்கம், நான் டாக்டர் காயத்ரி. நான் வந்து ஒரு theatre artist, actress, small screen big ஸ்க்ரீனில் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ஈவினிங் HRWF நடத்தின இந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்மள பல பேர் ஒரு அங்கீகாரத்துக்காகவும் ஒரு பாராட்டுக்காகவும் காத்து நின்றுட்டுருக்கிற இந்த வேளையில் ஒரு அழகான பிளாட்ஃபார்மில் 1ஆம் தேதி வருஷத்தோட முதல் நாள் ஒரு அவார்டோட தொடங்கி இந்த வருஷம் ஃபுல்லாக நமக்கு வந்து ஒரு மனநிறைவும் பேரும் புகழும் சந்தோஷமும் இல்லை இன்னும் அடுத்தடுத்த நிலைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இந்த ஈவெண்ட் நடத்தியிருக்காங்க. ஸோ இதில் வந்து எனக்கு ஆர்டிஸ்டுக்காக என்னை அங்கீகரித்து ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ஷேக் சாருக்கும் HRWF full டீமுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
எதன் அடிப்படையில் அங்கீகரித்து கொடுத்துருக்காங்க மேடம்?
சொல்லிட்டேனே ஆர்டிஸ்டுக்குன்னு, என்ன ஒரு ஆர்டிஸ்ட்டை அங்கீகரித்து இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க.
ஆர்டிஸ்ட்டுக்கு. லாஸ்ட்டில் என்ன படம் பண்ணிருக்கீங்க மேடம்?
லாஸ்ட்டாக நான் ரிலீஸ் பண்ணது வந்து லேபிள் அப்படிங்கிற ஒரு வெப் சீரிஸ். ஸோ ஐலியில் ஆரம்பித்து இப்போ லேபிள் தொடர்ந்து படங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எதிர்நீச்சலில் என்னை ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் எல்லாரோட அன்பும் ஆதரவும் தொடர்ந்து இருக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
மேடம், இப்போ கரண்ட் என்ன படம் பண்ணிட்டு இருக்கீங்க
கரண்ட்டாக வந்து கவுண்டமணி சார் கூட ஒத்த ஓட்டு முத்தையா பண்ணிகிட்ருக்கேன். ராம்குமாரோட அடுத்த இருண்ட வானம் அது பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறமா வந்து ஃபீனிக்ஸ் அப்படின்னு விஜய் சேதுபதி சார் அவரோட பையன் பண்ணிகிட்ருக்காரு, சூர்யா அவரோட படம் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு ஸ்மால் பட்ஜெட் படங்கள், நல்ல கதை களத்தோட இருக்கிற ஒரு 2 படங்கள் பண்ணியிருக்கேன். இன்னும் அடுத்தடுத்த படங்கள்லாம் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன்.
ஒரு ரகடுகளாகவே வரீங்க எல்லா கேரக்டருமே உங்களுக்கு அந்த மாதிரி அமையுதா இல்லை நீங்களா ஏற்றுக்கிட்டீங்க அந்த கேரக்டர்
மேடம்?
இல்லை, அப்படி இல்லை.
வந்து வாங்கிக்கிறீங்க? ஒரு சாஃப்ட்னஸாக உங்களை ஆக்டிங்கை எப்படி பார்க்குறீங்க? எந்த படத்தில்?
இல்லை, இனிமே வர படங்களில் இந்த இரண்டு வானம் அதிலெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு சாஃப்டான வெர்ஷன் பார்ப்பீங்க. கவுண்டமணி சார் படத்துலையுமே வந்து ஒரு சாஃப்டான ரோல் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ தெரியல, என்ன அது சினிமாவில் அப்படி ஒரு விஷயங்கள் ஆரம்பிக்கும்ல, ஒரு கேரக்டரில் நம்ம நல்லா பதிஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம அந்த கேரக்டருக்கு நல்லா சூட் ஆகும்னு கூப்பிடுற மாதிரி நம்மளை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ என்னோட அதர் ஷேட்ஸை காட்டுற மாதிரியான படங்களும் நான் பண்ணிட்டு இருக்கேன். தொடர்ந்து ஸ்க்ரீனில் பாருங்க.
மேடம், விஜயகாந்த் சாரோட இறுதிச் சடங்கு வடிவேல் வரலையே, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன மேடம்?
நோ கருத்து,
நோ கருத்தா?
No comments.
முன்னாள் நடிகர் சங்க தலைவர் அவரு.
ஏங்க இதெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க, எனக்கு சத்தியமாக தெரியாது.
இல்லை, உங்களோட கருத்து நீ என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, no comments, no comments, no comments, no comments.
ஏன்னா அவங்களாம் இப்போ வளர்ந்து வர்றவங்க, அவங்களாம் வளர்ந்து வரவங்க போயிட்டு வடிவேலை கமெண்ட் பண்ண முடியாது.
இதெல்லாம் நீங்க கருத்து சொன்னா.